ஹாய் ஹாய் குட் மார்னிங் எல்லாத்துக்கும். வந்துட்டு அப்போது நம்ம ஒரு லைன் பார்த்து நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருந்தோம். டெய்லி ரெண்டு நம்பர் அடிச்சுட்டு இருந்தோம். பட் இன்றைக்கி பார்ப்போம், அதையும் பார்ப்போம். பட் வந்து அதுக்கு முன்னாடி நான் சி போர்டில் ஒரு லைன் காட்டுறேன், அப்படியே பார்த்துருவோம். அப்படியே நான் மார்க் பண்ணுற பாருங்கள். Five seven double zero five, இங்கே five seven double zero five இருக்கு இல்லையா? அப்படியே மே மந்த்துக்கு வாங்க. மே மந்தில் அப்படியே பாருங்கள், zero two double five sorry triple five two இருக்குது. ஓகேவா? அங்கே ஜீரோ வந்திருக்கு, ஜீரோக்கு அங்கே ஃபைவ் வந்திருக்கு, செவனுக்கு டூ வந்திருக்கு. அடுத்தது ஜீரோக்கு ஃபைவ், மறுபடியும் ஜீரோக்கு ஃபைவ், நேற்று ஃபைவ் இல்லையா, ஃபைவ்க்கு ஃபைவ் வந்துருச்சு. ஸோ சி போர்டில் இன்றைக்கி ரெண்டு, சி போர்டில் ரெண்டு ஏழு வரத்துக்கு பாசிபிள் அதிகம். ஒன்று பவர் பண்ணி வைப்பான், இல்லை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துடுவான். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், one double zero five C board அப்படியே அப்படியே பாருங்கள், ஃபைவுக்கு ஜீரோ, செவனுக்கு டூ, டபுள் ஜீரோக்கு டபுள் ஃபைவ், நேற்று த்ரீ ஃபோர் ஃபைவ், அதுக்கு ஃபைவ் வச்சுருக்கான் மே மந்தில். இந்த டூ அப்படி ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரதுக்கு இன்றைக்கி இங்கே டூ இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து சி போர்டில் டூ வரதுக்கு பாசிபிள் அதிகம். ஓகேவா? இது ஒரு கணக்கு. அடுத்தது நம்ம லைன், நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுற லைன் பார்த்துருவோம். ஏன்னா அது டெய்லி வந்து ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிட்டுருக்கு, அதை நான் பார்த்துருவோம். பார்த்துட்டு இன்னொன்று இருக்குது, இன்னொரு முக்கியமான இது இருக்குது, அதையும் சொல்கிறேன். ஓகேவா? அப்படி ரெகுலராக வர அப்படி பாருங்கள். அதுக்கு அறநூற்றி பத்து டிசம்பர் கடைசி அடிச்சிருக்கான். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு இருக்குது. அதுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒன்றாந்தேதி, ஐநூற்றி எழுபத்தி எட்டு அப்படியே திருப்பி பாருங்கள், எட்நூற்றி இருபத்தஞ்சு ரெண்டாந்தேதி அடிச்சிருக்கான். பாஸு, மூணு நம்பரும் பாஸு. அடுத்தது அறநூற்றி அறுபத்தி ஒன்று அப்படியே பாருங்கள், நூற்றி அறுபத்தி ஏழு அடிச்சிருப்பான். இந்த ஆங்கிளில் பாருங்கள், நூற்றி அறுபத்தி ஏழுக்கு நூற்றி அறுபத்தி ஆறு இருக்குது. சரிதா? ஓகே. அடுத்தது இங்கே முந்நூற்றி இருபது இருக்குது. அங்கே ரிசல்ட் வந்து எட்நூற்றி இருபது. ஓகேவா? முந்நூற்றி இருபதுக்கு எட்நூற்றி இருபது, மூணு நம்பருமே பாஸு. அடுத்த அடுத்த நாள் சைபர் எண்பத்தாறு இங்கே இருக்குது, சைபர் எண்பத்தி ஆறு இங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்று பாஸ், ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிடுச்சு. சாரி, முந்தா நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு சைபர் எழுபத்தி மூணு. ஸோ அதில் வந்து நமக்கு அப்படியே பாருங்கள், ஏ போர்டில் சி ஜீரோ எடுத்து சி போர்டில் வச்சுருக்கான், பவர் பண்ணி சி போர்டில் இருக்கிற மூணு எடுத்து ஏ போர்டில் வச்சுருக்கான். ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பர் பாஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தி மூணு நமக்கு இருக்குது இங்கே. ஓகேவா? ஸோ இந்த ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி அப்படியே திருப்புவோம். ஆக்சுவலி திருப்பி வைக்கலாம், இல்லை ஐநூற்றி இருபத்தி மூணு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரலாம், பவர் பண்ணி கொண்டு வரலாம். ஓகேவா? இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ இதை தான் மாற்றி வைப்பான். ஸோ இல்லைனா பவர் பண்ணி மூணுக்கு எட்டு. ஸோ ஏசிபிசி ட்ரை பண்ணி பார்த்தா நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது இன்றைக்கி கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொரு இயர்லி சார்ட்டில் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டில் வந்து முக்கியமான ஒன்று காமிக்கிறேன். இதில் மெம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது அப்படியே இந்த லைனை பார்த்துக்கோங்க. ஐநூற்றி இருபத்தி மூணு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு இப்படி வந்து ஏசிபிசி நீங்கள் ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒன் வீக்காக அதை தான் அடிச்சிட்ருக்கான். லைன் கரெக்டாக வந்துட்டுருக்கு. ரெகுலர் வாட்ச் பண்ணுறவங்க தெரியும், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது நான் பாருங்கள், ஆக்சுவலி இந்த சாரி நெக்ஸ்ட் டே ரிசல்ட் அதில் பாருங்கள், அப்படியே மார்க் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த இயர்லி சார்ட்
உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று ஒன்று முக்கியமான லைன் எடுத்திருக்கேன். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அடித்த நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி நாற்பத்தி நாலு அடித்த அதுக்கு முன்னாடி நம்பர் பாருங்களேன், இந்த நூற்றி எட்டு, இந்த நூற்றி எட்டு பாருங்கள், அப்படியே அறநூற்றி எட்டுன்னு வச்சுருப்போம். ஓகேவா? மேக்ஸிமம் பாருங்களேன், அப்படியே அறநூற்றி எடுத்து எடுத்து நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டை வச்சுருக்கான். முன்னாடி மூணு நம்பர் ப்ரீவியஸ் டேவோட முன்னாடி மூணு நம்பர் எடுத்து. அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுன்னு பவர் பண்ணி ஒன்று ரெண்டு வச்சுருக்கான், ஒன்றுன்னு வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதில் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அடுத்தது எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, அதுக்கு பாருங்கள் எழுநூற்றி நாற்பது பாஸ் ஆகிருக்கு, ஏழு எட்டு ஒன்பது. ஓகேவா? ஏழு நாலு பார்த்தீங்கன்னா பவர் பண்ணி வச்சுருக்கான். ஸோ அடுத்தது ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினாறில் பாருங்களேன், எழுநூற்றி நாற்பத்தஞ்சை அப்படியே திருப்பி ஐநூற்றி நாற்பத்தேழு வச்சுருக்கான். ஓகேவா? அப்புறம் எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது பாருங்கள், அப்படியே எடுத்து எட்நூற்றி வச்சுருக்கான். So next day result three four five வந்தப்போ எல்லாமே முன்னாடி ப்ரீவியஸ் டேயில் இருக்க முன்னாடி மூணு நம்பர் எடுத்து அடுத்த நாள் அப்படியே வைக்கிறான். ஓகேவா? மேக்ஸிமம் கொலாப் பண்ணி அப்படியே வைக்கிறான். லாஸ்ட் டைம் எட்நூற்றி இருபத்தி அப்படியே வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நே நேற்று வந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து அதை மாற்றி திருப்பி வைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஓகேவா? அஞ்சு அதை வந்து பாக்ஸ் போட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இதில் பத்து நம்பர் கொடுத்துருக்கேன், இம்பார்ட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வரதை கம்பேர் பண்ணி ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.